இவள் பக்தி புரிந்திடும் உத்தமி மாது, இவள் பக்தி புரிந்திடும் உத்தமி மாது, பக்தி புரிந்திடும் உத்தமி மாது, சித்தம் கலங்கிட வந்தேன் நான். யாருங்க அரசாங்கத்தில்?
அம்மா, இந்த கோரிமாடுல இருந்து முகாம் போட்டுக்கிறாங்களே, நர்சம்மா டாக்டர் வந்துக்கிறாங்க, எங்க தெரியலையா?
வாங்க, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
வாங்கம்மா, வணக்கம்மா. அம்மா, ஓ, இது பாதாள கிணறு, அது பாதாள கிணறு.
அருமறை முதல்வனை ஆதி மாயனை, கருமுயில் வண்ணனை கமல கண்ணனை, திருமகள் தலைவனை தேவா தேவனை, இரு மரம் உளறிதா இறங்கி ஏற்றுவோமே.
அதெல்லாம் இருக்கட்டும் அம்மா. அம்மா, இடம் மாத்தி வந்துட்டனோ. எம்பெருமானே நாராயணா கோவிந்தா.
சபையை பார்த்தீங்களா? எப்பேற்பட்ட சபை?
ஏன்கிட்ட பேசுறீங்க?
ஆமாங்க, உங்ககிட்ட தாங்க பேசுறேன்.
ஒருத்தவன் கை அடுப்பாட்டு கால் அடுப்பாட்டு 108 வந்து இறங்கி இருக்கிறான். நர்சம்மா, கோரிமட்டு நர்சம்மாவா? வணக்கம்மா.
என் கெதி உன் பாப்பாளுக்கு வந்துருண்டா.
ஃபேமிலி டாக்டர் அவங்க நைட் 2 மணி வந்துக்கிறாங்க.
சபையை பார்த்தீங்களா?
பார்த்தம்மா.
கற்பகம் போன்ற சபை, பெரிய நிறைந்த சபை.
ஆமா அம்மா. சபை.
சபைக்கு வந்திருக்கும்படியான யாரம்மா, என்னாட்டை சேர்ந்தவங்க, என் பேரு என்ன, என் ஊரு என்ன, ஏதாவது
ஆஹா. ஆமா அம்மா. திண்டிவனத்து ஆஸ்பத்திரி, முண்டம்மா ஹாஸ்பிட்டலா, கதிர்காமத்து ஹாஸ்பிட்டலா, கோரிமோட்டு ஹாஸ்பிட்டலா, ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் அம்மா. எத்தனை வார்டுல இருக்கிறீங்க?
ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்.
ஆபரேஷன் தியேட்டரா?
அவங்க மேரி அம்மா வந்துக்கிறாங்க.
நீர்வளம், நிலவளம், குடிவளம், மகனவளம் சொல்லும்படியான பற்பல வளங்கள் நிறைந்த நாடு கோசலை நாடு.
ஆஹா. ஆமா அம்மா. ஆஹா.
கோசலை நகரத்தை ஆண்டு வரும்படியான
பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன தெரியுமா? ஆமா, கோசம் கோசலை நாடு. கோசலை கோசலை.
ஏ கோகுலே, யாரு அவங்க? யாரு வந்துருவாங்க?
அம்மா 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 பெரியம்மா வந்துக்கிறாங்க.
இப்படி நில்லு, இப்படி
இவங்களா பெரியம்மா? அம்மா பாதாள கிணறு இதோ நடம்மா.
இப்படி நில்லுங்க, வாங்க இங்க வாங்க.
என்ன அம்மா?
அடுத்த வருஷம் நான் எப்படி தாலி எடுத்துட்டு நிக்கிறேனோ அது மாதிரி உன் பொண்டாட்டி தாலி எடுத்து.
ஆஹா. எம்மா தாலி அறுக்க முடியாது அம்மா. ஒரு பவுனு 70,000 ரூபாய் போகுது. தாலி அறுக்காத, பொருள் வீணாயிடும்.
கொத்த மிஸ்காரா.
கயிறை மட்டும் அறுத்துடணும்.
கோசலை
நம்ம ஃபேமிலி அது.
கோசலை நகரத்தை ஆண்டவர்படியான தந்தையை வழங்கும்படியான கோசலை மன்னனுக்கு பெண்ணாய் பிறந்து கௌசல்யா கௌசல்யா என்று திருநாமம் வைத்து நானொரு வேணி பொழுதொரு வண்ணம் வளர்ந்து வரும் பொழுது நானும் ததி பருவத்தை அடைந்தேன்.
ஆஹா. ஓஹோ. பிறந்து ஆஹா. ஆமா. ஆஹா.
அடையும் கல்யாணம் பண்ற வயசுக்கு வந்துட்டேன்.
ததி பருவம் என்ன அம்மா? ஓஹோ. கல்யாணம் பண்ற வயசுல 47 வயசு.
ஆமா, ஏனென்றால் எங்க பேரரசு முன்னாடி என்ன என்ன தாண்டி பயிற்சி காட்டுறேன் என்ன?
ஆ. என்ன அம்மா என்ன
ஐயோ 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 ஐயோ.
கேக்குறாங்கம்மா அவங்க.
அது மாதிரி எங்க நாடா சிற்றரசு பேரரசு விளங்கும்படியான அயோத்தி பெற்ற ஆண்டவர்படியான தசரத சக்கரவர்த்தி அவருக்கு நாங்க கப்பம் கட்டுறது வழக்கம்.
ஆஹா. சிற்றரசு ஆ. ஆமா. ஆஹா. ம். வணக்கம் வணக்கம்.
ஆமா, வருட வருடம் கப்பம் கட்டுவது வழக்கம்.
வணக்கம். ஆஹா.
தினந்தோறும் என் தந்தையை அழைத்துக் கொண்டு நாங்கள் இருவரும் அந்த நாட்டு அரசனுக்கு கப்பம் கட்டி வரோம்.
ஆ. ஆமா. கப்பம் கட்டி வருகள்.
கப்பம் கட்டி வரும் பொழுது அந்த மன்னரா விளங்கும் தசரத சக்கரவர்த்தி என்னை பார்த்து ஆசைப்பட்டு திருமணம் செய்து கொண்டார்.
ஆஹா. சக்கரவர்த்தி ஆஹா. ஆ. என்ன என்ன விளையாட்டு விளையாது?
ஆமா, என்னடா
அந்த தாத்தாங்க பாத்தியா என்ன வித விதமா உட்கார்றாரு பாரு அவரு. ஆமா.
திருமணம் செய்து வந்து முந்தி முதலாக அது இருக்கக்கூடிய அழகான பெண் குழந்தை பிறந்தது.
ஆ. ஆஹா. பெண் குழந்தை அம்மா.
சாந்தா என்ற பெண் குழந்தை பிறந்ததும் அது இருக்கக்கூடியான அந்த குழந்தையாகப்பட்டது ஏதோ ஒரு ஊனமுற்ற குழந்தையா பிறந்தது.
ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆமா அம்மா.
அது எப்படி அரசாட்சி செய்யும் என்று தெரியாமல், என்ன செய்யும் என்று தெரியாமல்,
ஆ. ஊனமுற்ற குழந்தைனா கை காலம் நல்லா நல்லா வச்சு வேகமா நடந்து போகும்.
ஆமா, அது மாதிரி மறுபடியும் அது இருக்க கைகை நாட்டை ஆண்டு வரும்படியான கைகையை திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆ. ஆஹா. ஆமா. ஆண்டார் முடியா? ஆ, இருமா. அரை மணி நேரம் இன்டர்வல் விட்டுக்கிறாங்க, எழுந்து போயிட்டு வாங்க எல்லாம்.
சொல்லும்படியான இரண்டு தேவிமாரை திருமணம் செய்து வைத்தோம்.
சொல்ல முடியாது. ஆமா ஆமா. ஆஹா.
திருமணம் செய்து வைத்தோம்.
செய்து
3 பேருக்கும் பிள்ளை பேர் என்பது கிடையாது.
கிடையாது அம்மா, பிள்ளை இல்லை.
ஆமா, அதனால் புத்திரகாமேஷ் யாகம் செய்தார்கள்.
ஆஹா. செய்தார்கள்.
செய்து அந்த யாகத்திலிருந்து அவிர்வாகம் சொல்லும்படியான ஒரு பாயாச கலசம் தோன்றியது.
ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா அம்மா.
அந்த கலசத்தை
ஆமா.
பிரித்து 3 தேவிமார்கள் கொடுத்தார்கள்.
திருத்தி கொடுத்தார்கள். ஆஹா.
கொடுத்ததும் முந்தைய முதலாக ரகுராமர் பிறந்தார்.
ஆ. ஆமா.
பிறகு பரதன் பிறந்தார்.
பிறகு பரதன்.
மூன்றாவது லட்சுமண சத்ருகன் சொல்லும்படியான 4 ஆண் பிள்ளை பிறந்தது.
ஆஹா. ஆமா. பிறந்தது. ஆமா அம்மா.
ஆமா, பிறந்த போதிலும் அது பாத்தியா, என் தங்கை என்ன கேட்டா?
ஆஹா. ஆ.
என் தங்கையான கைகேசியா
என்னம்மா?
மன்னவரிடம் கைகேசி அம்மையார் முன்னொரு காலத்தில் 2 வரத்தை பெற்றாள்.
ஆஹா. அம்மா ஆஹா. பெற்றால் ஆமா.
அந்த வரத்தின் பலனாக வரத்தை கேட்கும் பொழுது ராமர் காடாள வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் என்று வரத்தை கொடுக்கவும் வரத்தை பெற்று ராமர் 14 ஆண்டு வனவாசம் சென்றார்.
கேட்கும்போது ஆஹா. வேண்டும், ஆஹா. வேண்டும் என்று ஆமா. பெற்று வனவாசம் சென்றார். ஆமா.
பரதன் நாட்டை ஆண்டான்.
ஆஹா. ஆமாமா.
நாட்டை ஆண்டு முடித்ததும் சீதை திருமணம் செய்து வந்து இப்போ நல்லபடியா அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆஹா. ஆமாமா. சந்தோஷமா இருக்காங்க.
இதை மனதில் எடுத்துக்கொண்டு என் கணவரும் கணவர் உயிரை விட்டால் எந்த ஒரு குறை என்பது நாட்டில் கிடையாது.
ஆஹா. விட்டார். ஆமாமா.
நல்லபடியாக ரகுராமர் ஆட்சி செய்து வருகின்றார்.
ஆஹா. ஆமா.
இந்த தினத்தில் போலாமா?
தினத்தில் அம்மா போலாமா?